வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வித் நண்பர்கள் வணக்கம். பதிவாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இப்போ ரொம்ப நாளாக வந்து இந்த அண்ணாமலையை மாற்றுறாங்க மாற்றுறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி லண்டன் போகிறதுக்கு இருந்தார். இப்போ அனுமதி லண்டன் கிடச்சாலும் அங்கேருந்தும் பண்ணலாம். இப்போ ஒன்றும் தலைவர் இவர் தான், ஒன்றும் மாற்றம் இல்லை. சில பேர் நரேட் பண்ணி பார்த்தது நப்பாசை ஆட்கள், ப்ளஸ் அது எதிர்கட்சிகளும் அதனோட எதிர்க்கலாம். இப்போ நேற்று திருப்பூரில் திமுக ஆட்சி அகற்றுவதே இலக்குன்னு சொல்லிட்டு டெல்லி போயிட்டு வந்தார். அமித்ஷா நட்டாலாம் பார்த்துட்டு வந்தோடனையும் ரிசைன் பண்ணுற லெட்டர் கொடுத்து உண்மை தான் அப்படின்னாங்க. பட் அதெல்லாம் இல்லை, நீங்களே கண்டினியூ பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வேறு வழி இல்லை, இருந்தால் தான் இனிமேலும் பர்சன்டேஜ் ஏறும், இதுக்கு மேலே ஏறும். அது பின்னாடி சொல்கிறேன். இப்போ தமிழகம் மீட்போம், தளராது உழைப்போம், திருப்பூர் பிரகடனம் அப்படின்ட்டு எல்லா பூத் கமிட்டி ஆளுங்களும் ஒரு 1500 வரவழைச்சி அது ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இன்னும் 600 நாள் தான் இருக்குது சட்டசபைக்கு. அதுக்கு எப்படி எப்படி செயல்படணும் அப்படின்றது, என்ன இந்தியாவின் பலம் என்ன, நம்ம எதிர்கொள்ளும் பிரச்சனை, நம்ம என்னென்ன செயல் திட்டம் சென்ட்ரல்லேருந்து கொடுத்துருக்கோம், ஏன்னா இவன் தான் மறைப்பானுங்களே அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. எல்லாருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. முழக்கம் இதுதான், தமிழகம் மீட்போம், தளராது உழைப்போம், ஊழல் பிரச்சனைகிட்டிருந்து மீட்கிறதுக்கு. அதில் எதிர்கால தமிழக வளர்ச்சி குறித்து சில இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. 2026 சட்டசபை தேர்தலுக்கு அதிமுக 3ஆம் இடத்தை தள்ள வேண்டும். இப்போ நிறைய இடத்துல டெபாசிட் போனால் தெரியும் பார்லிமெண்ட்டில். தெலுங்கானா மாநிலத்தில் பாஜக பின்பற்றிய பாணியை பின்பற்ற வேண்டும்ட்டாங்க. தெலுங்கானாவில் பார்த்திங்கன்னா காங்கிரஸ், ராஷ்ட்ரிய சமிதி, பாரதிய ஜனதா மும்முணு போட்டி இருந்தது. இதில் அங்கே வந்து முதல்ல வந்து ஒரு 14% இருந்து 33% வந்து 6 எம்பி சீட் வந்துருச்சு தெலுங்கானாவில். அப்போது பாரத் ராஷ்ட்ர சமிதி அந்த சந்திரசேகர ராவோட 3ஆம் இடத்தை தள்ளிட்டாங்க. இப்போ அந்த பாணி இங்கே ஏடிஎம்கே கடைப்பிடிக்க போகிறாங்க. அப்போ ஏடிஎம்கே இதில் என்னென்னா, ஏடிஎம்கேலேருந்து சில ப்ரோ பிஜேபி ஆதரவாளர் இந்த பக்கம் வந்து, அப்புறம் இன்னும் இந்த ஏடிஎம்கேல இருக்கிற புதிய தமிழகம், தேமுதிகலாம் உள்ளே இழுத்தாச்சுன்னா, இந்த மாதிரி பண்ணும்போது இப்போ எப்படி 17 இடங்களில் போட்டிட்டு அங்கே ஒரே 17 சீட்டுக்கு 8 சீட்டு வாங்கினாங்களே தெலுங்கானாவில், 33% ஓட்டு வாங்கிட்டாங்க 14லேருந்து. அந்த மாதிரி இப்போ வந்து 11% 12%க்குள்ளே கூட்டணியோட 18. இப்போ இன்னும் கூட்டணி சேர்த்து இந்த மாதிரி போட்டிட்டோம்னா நாளைக்கு 33% மேலே போகும்போது, அந்த மாதிரி இப்போ போகும்போது உங்களுக்கு 3ஆம் இடத்தெல்லாம் போட்டுரும். விஜய் வந்தாலும் பாதிப்பு திமுகவுக்கு தான். அப்போ நான் இதில் வந்து சில சீட்டுக்கு கன்வெர்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது அவங்களோட இது. ஒரு ஒன்று இப்படியெல்லாம் பண்ணி ஒரு 40-50 சீட்டு வந்தாலே Annamalai சொன்ன மாதிரி எப்படி வேணால் மாறலாம் நாளைக்கு. ஏன்னா அதிருப்தி இருக்குது திமுக மேலே, அது எப்படி வேணால் மாறும்போது தெலுங்கானா பாணியை பின்பற்றி பாருங்கள். அங்கே போய் எப்படி 14 33 தான் அந்த மாதிரி சில இதெல்லாம் தெரிஞ்சு அதை மாதிரி இங்கே கையாள சொல்கிறாங்க. இந்த மாதிரி இன்னும் கூட்டணியெலாம் சேர்த்துக்கிட்டு செய்யும்போது ஏடிஎம்கேல வரும். அப்படி ஏடிஎம்கேல ப்ரோ பிஜேபி பூரா இந்த பக்கம் வந்துடும். அப்போ ப்ரோ பிஜேபி ஏடிஎம்கே ஆளுகளும் இந்த பக்கம் வந்து அது எந்த பக்கம் வேணால் வரும். தினகரனோ பன்னீரோ இல்லாத ஒரு குரூப்பாக இருந்து ஏடிஎம்கே இருக்கும்போது இந்த தேமுதிக சேர்க்கும்போது அந்த ஸ்ட்ராட்டஜி பண்ணும்போது எப்படி பலன் வந்து தெலுங்கானா மாதிரி ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு. அதை நோக்கி 26 பயணிக்கும் அப்படின்னு தெரியுது. அதுதான் திருப்பூரில் நடந்த கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் நிர்வாகியிடம் Annamalai தெரிவித்து அந்த உத்தரவு கேட்டபடி செயல்பட வேணும்னு சொல்லியிருக்காரு. பார்ப்போம். நன்றி, ஜெயந்த்.